முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க. ஒரு வருடம் கழித்து மீன ராசியில் உதயமாகும் சுக்கிரன். இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. சுக்கிரன் வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் குருவாக இருக்கிறார். சுக்கிரன் என்றாலே அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு இவற்றை எல்லாமே குறிக்கும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியும் கூட சுக்கிரன். மாதத்திற்கு ஒரு முறை ராசியை வந்து மாற்றுவார். அப்படி மாற்றும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். தற்பொழுது சுக்கிரன் குரு பகவானின் ராசியான மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் அஸ்தனமாக இருக்கிறார். சுமார் நான்கு நாட்கள் இருப்பதால் பின் அதனால் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமானது காத்து கொண்டே இருக்கிறது. இப்படி சுக்கிரன் அஸ்தமனமாகி உதயமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்பொழுது மீன ராசியில் உதயமாகும் சுக்கிரனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் உதயமாவதால் முக்கியமாக கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. நீண்ட காலமாக நிலுவையில் வைத்திருந்த வேலைகள் அனைத்துமே இப்பொழுது கும்பராசி அன்பர்களே அனைத்தையும் வெற்றிகரமாக நீங்கள் முடிக்க இருக்கிறீர்கள். உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக பலவிதமான பண பிரச்சனைகளால் நீங்கள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டே வந்து இருக்கிறீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். சமூகத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களின் மரியாதை அதிகரித்து காணப்படும். மிகப்பெரிய அளவில் நன்மையும் நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஆளுமை மேம்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக ஒரு முயற்சி, எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் முயற்சி தேவை. அந்த முயற்சியை தொடங்குவதற்கே நீங்கள் தைரியம் இல்லாமல் இருந்திருப்பீர்கள். இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அந்த மன உறுதி வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மன தைரியம் காரணமாக நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்க போகிறது. அதன் மூலமாக நீங்கள் வெற்றியை எட்ட இருக்கிறீர்கள். வெற்றி மேல் வெற்றி வந்து தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. இதனால் கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினெட்டுக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
நன்மை மட்டுமல்ல, அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய மாற்றம் கும்பராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் உதயமாவதால் முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தற்பொழுது கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு வேளையிலுமே தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களை, தற்பொழுது உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இப்பொழுது புதிய நட்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நட்பால் வாழ்க்கையில் நீங்கள் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். உங்களுடைய காதல் வாழ்க்கையானது இனிமையானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது வாழ்க்கை துணையுடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற முடிவில் நீங்கள் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது கைகூடி வர இருக்கிறது. சுக்கிரனுடைய ஆசியால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கிறது. மிக மிக முக்கியமான ஒன்று, பண ரீதியாக பல இன்னல்களை சந்தித்து வந்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினெட்டு தொடங்கியதிலிருந்து பலவிதமான நன்மைகள், பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவுக்கு பண ரீதியாக இப்பொழுது நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் பிடியில் தற்பொழுது மகர ராசி அன்பர்கள் நீங்கள் சிக்கி விட்டீர்கள். இனிமேல் நடப்பது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக மட்டுமே இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் சுக்கிரன் உதயமாக இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்கள் நல்ல நிதி நன்மைகளை பெற உள்ளனர். நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எந்த அளவுக்கு நிதி இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவுக்கு தலைகீழாக மாறி நிதி பற்றாக்குறை என்பது இனிமேல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போவதே இல்லை. புதிய வாகனம், வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் சிறப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்திருக்கும். தற்பொழுது பிப்ரவரி பதினெட்டு தொடங்கியதில் இருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை நீங்கள் காண இருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. அப்படி உங்களுடைய பெற்றோரின் ஆதரவால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் காண இருக்கிறீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்க போகிறார்கள். முக்கியமாக உங்க பெற்றோரின் ஆதரவால் உங்களுடைய அனைத்து இலக்குகளையும் நீங்கள் எளிதில் அடைந்து வெற்றி மேல் வெற்றியை பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினெட்டு தொடங்கியதிலிருந்து போதும் கை நிறைய பணம் வந்து குவிய இருக்கிறது. எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்று உங்களுக்கே வந்து கேள்விகள் தோன்ற ஆரம்பிக்கும். அப்படி ஒரு நன்மை தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கிறீர்கள். அந்த அதிர்ஷ்டம் காரணமாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. ஒரு வருடம் கழித்து மீன ராசியில் உதயமாகும் சுக்கிரனால் இப்படி அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த அதிர்ஷ்டத்தின் கீழ் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது அமோகமாக இருக்க போகிறது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி கும்பராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இன்னல்களையும் கஷ்டங்களையும் சந்தித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு தொட்டது எல்லாம் துலங்கும். நீங்கள் செய்ய போகும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகவே மாறக்கூடும். உங்களது வாழ்க்கை ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. உங்களுக்கு துணை இருப்பவர்கள் உங்களுடன் துணை இருப்பார்கள். மிக பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை காண இருக்கிறீர்கள். பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் நீங்கள் என்ன ஒரு செயலை செய்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு முயற்சியாக அது இருக்க போகிறது. அடுத்தடுத்து நடக்க இருப்பது அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக மட்டுமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.